மேலூர் சட்டமன்ற தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற்ற சட்டமன்ற தொகுதியில் அதிமுகவினுடைய பெரிய புள்ளான் என்கின்ற செல்வம் வெற்றி அடைந்திருக்கிறாரு.
ம்.
காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ரவிச்சந்திரன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
வாக்குப்பதிவில் விவரங்கள் என்று பார்த்தோம்னா அதிமுக எண்பத்தி மூணாயிரம் வாக்குகள், காங்கிரஸ் வந்து நாற்பத்தி எட்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பத்தாயிரம் வாக்குகள், அமமுக முப்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
என்று சொன்னால் கூட இங்க அதிமுக கூட்டணி கூடுதலாக முப்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கு.
எப்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் மேலூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் பார்த்தீங்கன்னா சிபிஎம் திமுக கூட்டணியில அறுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம். ம்.
அதிமுக முப்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாஜக முப்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பதினாறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் இணைந்து வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரம் வாக்குகள்.
ம்.
இங்கு அதிமுக கூட்டணி கூடுதலாக ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க மக்களவை தேர்தலில்.
ம். இருக்குங்க சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மேலூர் தொகுதியில் அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
ம். ம்.